இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு எட்டு மணி ரிசல்ட்டு, சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம காலையில் கொடுத்தது நமக்கு எந்த அளவுக்கு பாஸ் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பராகவே ஒரு வின்னிங் வந்துருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரி சி போர்டு ரெண்டாம் நம்பர் அழகாக பாஸ் ஆகிருந்தது. அதே மாதிரி நாலாம் நம்பர் ஆல் போர்டு அழகாக பாஸ் ஆகிருந்தது. ரெண்டு நம்பருமே பாஸ் ஆகிருந்தது. இதில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு நம்பர் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருந்தோம், சரிங்களா? இந்த நாலு நம்பர் வந்து உங்களுக்கு இன்னும் கம்மியாக வரணும் அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்க நம்பர் பாருங்கள், ரொம்ப சிம்பிள், ரொம்ப பக்கமாக கொடுத்துருக்கேன். எவ்வளோ பக்கமாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஆல் போர்டில் நான் என்ன கொடுத்துருக்கேன் பாருங்கள், ரொம்ப கம்மியாக ரெண்டு நம்பர் நாலு நம்பர் மட்டும்தான் இதுக்குள்ளே தான் வரப்போகுதுன்னு கொடுத்தோம். இந்த மாதிரி கம்மியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு நீங்கள் இது பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக செலவு இல்லாமல் ஈஸியாக வந்து உங்களுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற இந்த ஜிபே இது Google Pay sorry join button இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற இந்த ஜாயின் பட்டன் இருக்குது. இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போஸ்ட்டோ போட்டால் போட்டுருவோம், போஸ்ட்டு போடுவோம், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே வீடியோவே போட்டுருவோம் நாங்கள், சரிங்களா? உங்களுக்கு எது சௌகரியமோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ஒர்த்தாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எப்போ கொடுத்தாலுமே ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் அழகாக பாஸ் ஆகும். அதனால தான் ரெண்டு நம்பர் கம்மியாக தான் கொடுக்குறோம். மொத்தமாக கொடுத்ததே நாலு நம்பரு. இந்த நாலு நம்பரில் பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ஏழாம் நம்பர் வந்துருச்சு, அவ்வளோதான். என்ன ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு, ரொம்ப மிஸ்ஸிங் இல்லைங்க. பாருங்கள், இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இல்லையா, நாற்பத்தி ரெண்டு எனக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. நம்ம எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், இங்கே ஏழாம் நம்பர் வந்திருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம், அவ்வளோதான். பக்கம் பக்கமாக தான் போகுமே தவிர ரொம்ப இதே ஒவ்வொரு சமயத்தில் வந்து ஃபுல் டிஜிட்டும் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் போடும்போது நமக்கு ஃபுல் டிஜிட்டும் நமக்கு வந்து எப்போயுமே வந்து நமக்கு கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணல ஜாயின் பண்ணால் உங்களுக்கு ஒரு வர்த்தபிளான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காம போகவே போகாது. நீங்கள் ஒரு டைம் தான் கொடுக்க போகிறீங்க, ஆனால் உங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து தொண்ணூறு ட்ராவுக்கு நான் வின்னிங் கொடுப்பேன் இல்லையா? அப்போ மேக்ஸிமம் வந்து நான் தான் சொல்லுவேன், ஓப்பனாக சொல்கிறேன், எல்லாரும் மாதிரி நான் எல்லா ட்ராவிலையும் வின்னிங் கொடுப்பேன் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நாற்பது ட்ராவில் நமக்கு சூப்பராக வின்னிங் கொடுப்பேன், அதில் மாற்றமே இல்லை, சரிங்களா? நாற்பது ட்ராவில் நீங்கள் ஒரு சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக வேண்டாங்க, ஒரு முப்பது ட்ரா நீங்கள் வின்னிங் எடுத்தாலுமே ஒரு ஆயிரரூவா கணக்கு போட்டாலும் கிட்டத்தட்ட எங்கேயோ போய் நிற்கிது, சரிங்களா? நீங்கள் யோசனை பண்ணி நீங்கள் செய்யுங்க, நான் வேண்டாம்லாம் சொல்ல. நான் வந்து உங்களை பொய் சொல்லி ஏமாற்றி கூட்டிகிட்டு வருங்கிற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு நான் வின்னிங் நம்பர் கொடுத்து நிரூபித்து அதுக்கப்புறம் தான் உங்களை வாங்கன்னு கூப்பிட்றேனே தவிர மற்றபடி நீங்கள் வின்னிங்கே கொடுக்காம வாங்கன்னு நான் கூப்பிட்டதே கிடையாது, சரிங்களா? வாங்க, கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வின்னிங் கொடுக்குறேன். எனக்கு எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு எடுக்கிறேன். அதுவும் ஒவ்வொரு டைமும், அதாவது காலையில் ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி, மூணு ட்ராவுக்கும் நம்ம வீடியோ வரும். டக்கு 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 டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நான் குறைஞ்சபட்சம் மூணு நம்பர் தான் கொடுப்பேன். மிஞ்சி போனால் ஒரு நம்பர் சேர்த்து நாலு நம்பர் கொடுப்பேனே தவிர அதுக்கு மேலே கொடுக்கவே மாட்டேன். ஆனால் அந்த நாலு நம்பர்லேயே மூணு நம்பருமே வின்னிங் நம்பராக வரும், சரிங்களா? நீங்கள் ஈஸியாக ப்ளே பண்ணிட்டு போயிடலாம், ஈஸியாக வின்னிங் எடுத்துகிட்டு போயிடலாம். நீங்கள் செட்டு செட்டாக போட்டால் கூட டெய்லி ஒரு டெய்லி ஏபிபிசிஎஸ்சி நான் கொடுத்த நம்பர் அப்படியே ஏபிபிசிஎஸ்சி போட்டால் கூட மிஞ்சி போனால் மூணு நம்பர் கொடுக்குறேன். அதில் இன்னொரு தெரியுங்களா, நம்ம எப்போ கொடுத்தாலும் மூணு நம்பர் மட்டும் தனியாக கொடுப்போம். அது போக எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு கணக்கில் இருந்தால் எடுத்துக்கங்கன்னு சொல்லி தான் கொடுப்பேனே தவிர அந்த நம்பரை சேர்த்து கொடுக்கவே மாட்டேன். புரியுதுங்களா? எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு சேர்த்து கொடுக்கவே மாட்டேன். இந்த மூணு நம்பருக்குள்ளேயே சுருட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவேன். அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக வின்னிங் வரும், மாற்றமே இல்லை. சரிங்களா? விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணலாம். யாரையும் கம்பேர் பண்ணி நான் கூப்பிடலை. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற ஒன்று இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிறது இருக்குது. இது வீடியோ, இது வந்து ஃபோட்டோ. இதில் எது வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வர்த்தபுளான ஒரு வின்னிங் நான் இருக்கும். சரிங்களா? நம்ம வந்து எதுக்காக இது கேட்குறோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறது நம்ம கேட்குறோம். சரிங்களா? அது போக ஏதாச்சும் நம்ம ஏதாவது பண்ண முடியும். அதாவது ஏதாவது நம்ம ஒன்றுமே இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. சரிங்களா? ஏன்னா சாஃப்ட்வேருங்கிறதுல போடுறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப அதிகமாக செலவாகும். சரிங்களா? சரி, ஓகே. இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்க வாய்ப்புகள் இருக்குது? அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு நம்பர் நானூற்றி பதினேழு எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபத்தி நாலு ஜீரோ எட்டு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு படிக்க நம்பரு. இதில் நமக்கு நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அழகாக செட் ஆகிருந்தது. சரிங்களா? சரி, ஓகே. அடுத்த ட்ரா நமக்கு எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரும், என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு வந்து ஒரு எடுத்தோடனே ஒரு ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு காமிக்குது. உங்களுக்கு எதுவும் ஜீரோ கணக்கில் வருது, மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுங்க, எனக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஒரு சில நம்பர்கள் நம்ம எப்போயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். ஆனால் மொத்தத்தில் நம்ம எடுத்த நம்பரே மூணே நம்பர் தான் எடுத்திருக்கோம், அதிகமான நம்பர் எடுக்கல நம்ம. சரிங்களா? ஆனால் இது வந்து ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணவங்களுக்காக மட்டும்தான் அந்த மூணு நம்பர் கொடுக்குறோமே தவிர மற்றதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக தான் கொடுக்குறோம். இதில் எந்த நம்பரு டூப்ளிகேட் நம்பர்னு உங்களுக்கு தெரியாது. ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் நமக்கு வின்னிங் நம்பரே வரும், இல்லைன்னா வராது. சரிங்களா? நான் எடுக்கிறது மூணே நம்பர் தான் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். எக்ஸ்ட்ராவாக ஏதாவது வர மாதிரி இருந்தால் நான் தான் நம்முடைய கணக்கில் வந்த மாதிரி இருந்தால் எடுப்பேன். மற்றபடி எனக்கு கொடுக்கவே மாட்டேன். மூணே நம்பர் தான். எனக்கு எப்போ ஜென்ரேட் பண்ணாலும் மூணு நம்பர் தான். சரிங்க. அப்புறம் எங்கே ஆறு நம்பர் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கு மூணு நம்பர் தர்றோம். சரிங்களா? ஏன்னா மூ ஏற்கனவே ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா? இப்போ நான் அவங்களுக்கு கொடுத்தேன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, எனக்கு காசு கட்டினவங்களுக்கு அதே பண்ணுறீங்க, காசு கட்டாததுக்கு அதே பண்ணுறீங்கன்னு கேட்பாங்க இல்லையா? அதுக்காக சொல்கிறேன். இது கொடுக்கறதுனால ஒரு வருத்தான ஒரு விஷயத்துக்கு தான். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? மூணாம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஜீரோ அல்லது மூணு அப்படிங்கிற ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் ஸ்ட்ராங்கான நம்பர். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு பி போர்டில் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னா, நீங்கள் வந்து மேலே இருக்கிற நம்பருக்கு கொடுக்குறேன் அது அப்படியே வரும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. எல்லாமே மாற்றி மாற்றி தான் கொடுக்குறேன், கரெக்டாக கொடுக்க மாட்டேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர். சரிங்களா? ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அது இல்லைன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர், எனக்கு தெரிஞ்ச அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதுக்குள்ளே தான் வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன கணக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஜீரோவுக்கு ரெண்டு, ஜீரோவுக்கு அஞ்சு, இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், ஏழுக்கு ஜீரோ, ஏழுக்கு ஜீரோ, அதே மாதிரி ஏழுக்கு மூணுங்கிற இந்த ரெண்டு நம்பரும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு ஒவ்வொரு வின்னிங் எடுக்கிறோம், ஒரு நாலு நாலு செட்டு ஏபிபிசிஎஸ்சில் கொடுக்குறோம், இல்லை ஒரு ஆறு செட்டு ஏபிபிசிஎஸ்சில் கொடுக்குறோம். இதை நீங்கள் அப்படியே ப்ளே பண்ணுங்கள், வின்னிங் வந்துடும். வந்ததுக்கப்புறம் எனக்கு கண பணம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் தப்பு. ஏழு எட்டு நம்பரில் ஒன்றா ப்ளே பண்ணி யார் வேணாலும் ப்ளே பண்ணி எடுத்துடலாமே, அது எதுக்கு நீங்கள் நம்பர் கொடுத்துக்கிட்டு? அது தப்பு. மூணே நம்பர் கொடுக்கணும், மிஞ்சி போனால் நாலே நம்பர் கொடுக்கணும், அதுக்குள்ளே வின்னிங் நம்பர் கொடுக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். அதை தாண்டி நீங்கள் போட்டிங்கன்னா அது வேஸ்ட்டு, வின்னிங் வர்றதே வேஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நிறைய பேர் இப்போ ஒருத்தர் ஃபோன் பண்ணி நான் வந்து ஒரு நாலு ஏபிபிசிஎஸ்சி தரேன், அதில் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், ப்ளே பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லோரும் எல்லாத்துலையும் ரெண்டு ரெண்டு செட்டு வைக்கணும், ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் எவ்வளோ வருதுன்னு தெரியாது. வைக்கணும்னு வச்சதுக்கப்புறம் ஒரு இரு ஒரு நாம் ஒரு மிஞ்சி போனால் ஒரு அறநூறு எழுநூறுவா செலவு பண்ணியிருப்போம். செலவு பண்ணால் ஒரு ரெண்டாயிரரூவா கிடைக்கும். ரெண்டாயிரரூவா கிடச்சுன்னா வேணா சொல்லுவான், எனக்கு ஒரு அறநூறுவா அனுப்பு, எழுநூறுவா அனுப்பும்பான். எப்படி நம்ம காசு போட்டு செலவு பண்ணி நாம் ப்ளே பண்ணுவோம். எவனோ ஒருத்தன் நம்பர் கொடுக்குறேங்கிற பேரில் அவன் ஏதோ ஒரு நம்பரை செட் பண்ணி, நான் எல்லோரும் நார்மலாக கெஸ் பண்ணாலே ரொம்ப ஒரு பத்து செட்டுக்கு கெஸ் பண்ண முடியுமே, அந்த மாதிரி கெஸ் பண்ணிட்டு போயிட வேண்டியது தானே. இப்போ ஒரு நார்மலாக கெஸ் பண்ணாலே ஒரு பத்து செட்டு வரிசையாக கொண்டு வந்துடலாம். இப்போ இந்த நம்பர்லேருந்து ஆரம்பிக்குதா, இந்த நம்பர்லேருந்து ஆரம்பிக்குது, இந்த நம்பர்லேருந்து ஆரம்பிக்குது, அந்த மாதிரி அப்படி அப்படி வச்சு ஒரு பத்து செட்டு அப்படியே கொண்டு வந்து அப்படி கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். அது யார் வேணாலும் பண்ணலாமே. அது அதுக்கு நீங்கள் இப்போ சொல்லி அதுக்கப்புறம் அவனுக்கு அறநூறுவா எதுக்கு கொடுக்கணும், அதுக்கு அவனே ப்ளே பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். அப்படி தான் யோசிக்கணும். நீங்கள் எப்பயுமே நம்பாதீங்க. அது ஒரு ஆறு செட்டு கொடுக்குறான், ஏழு செட்டு கொடுக்குறான், கொடுத்து அப்படியே ப்ளே பண்ணுங்கன்னா அது எதுக்கு அது இப்போ கொடுத்துட்டு, கொடுத்தா மூணு நம்பர் கொடு, இல்லைன்னா மூடிட்டு போயிரு அப்படின்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். கொடுத்தா மூணு நம்பர், நாலு மூணே நம்பருக்குள்ளே ஏபிபிசிஎஸ்சி ரெண்டு நம்பர் கூடிய ஏபிபிசிஎஸ்சி அதே மாதிரி ஒரு ரெண்டு செட்டாக பாருங்க. இப்போ இப்படி ஒரு இப்படி வச்சுங்களேன், நாற்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி நாலு, இது மாதிரி முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஆறு, இந்த மாதிரி நம்பரை கொடுத்தீங்கன்னா கூட ஒரு நாலு செட்டு, ரெண்டு முப்பது, பாஞ்சு பாஞ்சு முப்பது, அறுபது, இது மாதிரி ப்ளே பண்ணால் கூட சரி, இதுலேருந்து ஒரு இதில் ரெண்டு செட்டு, இதில் ரெண்டு செட்டு, இதில் ரெண்டு செட்டு, இதில் ரெண்டு செட்டு வச்சோம்னா ஏதாவது லாபம் கிடைக்கும். அதை விட்டுட்டு வரிசையாக எட்டு செட்டு ஏழு செட்டுன்னு வரிசையாக கொடுத்துட்டு அதுலேருந்து வின்னிங் வந்ததுக்கப்புறம் அது அதுலேருந்து காசு கொடுன்னு கேட்டால் எவ்வளோ தான் கொடுப்பாங்க? யாருமே கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? அது மாதிரி பண்ணாலும் அவன் நம்பவும் நம்பாதீங்க. முடிஞ்சால் மூணே நம்பரு, இப்போ நம்ம கொடுக்குற மாதிரி மூணு நம்பருக்குள்ளே கொடுத்து வின்னிங் எடுத்தால் தான் அது உருப்பிடும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் வேஸ்ட்டு. நீங்கள் இப்போ காசு போடுறது வேஸ்ட்டு, அந்த வின்னிங் வர்றதே வேஸ்ட்டாக போகும். அது மாதிரி செய்யாதீங்க தயவுசெய்து. அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அதுக்குன்னு என்கிட்ட வாங்கன்னு நான் சொல்ல கிடையாது. விருப்பம் இருந்தால் நீங்கள் வாங்க. நான் கொடுக்குற நம்பர் உங்களுக்கு கண்ணு முன்னாடியே போட்டு போட்டு கொடுக்குறேன். நான் ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்லவே கிடையாது. உங்கள் கண்ணு முன்னாடியே பாருங்கள். நான் என்ன நம்பர் கொடுத்துருக்கேன்? இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்கேன்னா எண்பத்தி ஒன்று இருபத்தி நாலு கொடுத்துருக்கேன். இருபத்தி நாலுக்கு வின்னிங் நம்பரா? சரிங்களா? நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு தானே வின்னிங் நம்பரு. அப்போ வந்துருச்சா? அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அது மாதிரி தான் ஒவ்வொரு ட்ராவலையும் நம்ம கொடுக்குறோம். ரெண்டு நாலே நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் போட்டிருந்தா என்ன இருக்கும்? எண்பத்தி ஒன்று போட்டிருந்தா இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு பதினெட்டு இதுக்குள்ளே தான் போட்டிருப்பீங்க. போட்டிருந்தா என்ன ஆச்சு? முப்பது முப்பது அறுபது ரூபா வேலை முடிஞ்சுதா? இப்போ எப்படி போட்டாலும் ஒரு ரெண்டு ரெண்டு செட்டு போட்டிருந்தீங்கன்னா அறுபது நூற்றி இருபது ரூபா போட்டிருந்தீங்கன்னா எவ்வளோ கிடச்சிருக்கும்? ரெண்டாயிரரூவா கிடச்சிருக்குமா? அதுதான் நான் சொல்கிறேன். அதைத்தான் இந்த மாதிரி தான் வின்னிங் எடுக்கிறதுக்கு யோசிக்கணும். அப்படி தான் யோசிக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் என்னென்னமோ யோசிச்சிங்கன்னா நமக்கு வின்னிங் வராது. மிஞ்சி போனால் ஒரு நீ மிஞ்சி போனால் இது இப்படி போட்டிங்க ஒரு அஞ்சு மூணு மூணு செட்டே போட்டாலுமே என்ன ஒரு முந்நூறுரூவாக்குள்ளே தான் வரும். ஆனால் வரும் வறுத்து மூவாயிரரூவா வறுத்து இருக்கும். சரிங்களா? அதுக்கு தான் சொல்கிறேன் நான். அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி எடுக்கணும். நீங்கள் ஒரு வரிசையாக அவன் பத்து செட்டு கொடுக்குறான்னா பத்து செட்டையும் நம்ம வி போட்டுட்டு இருந்தோம்னா நம்ம வின்னிங் வராது, வேஸ்ட்டு. காசு போடுற காசு வேஸ்ட்டு. சரிங்களா? அது மாதிரி செய்யாதீங்க. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னொரு நம்பர் வந்து இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சி போர்டு ஒரு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரு நாலாம் நம்பர். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் வந்து இதில் இருக்கிற நம்பர் கொடுக்க முடியாது, அதனால் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ இந்த நம்பருக்குள்ளே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மூணு நம்பருக்குள்ளே இருக்குது ஒரு மூணு நம்பர் தான். அந்த மூணு நம்பருக்குள்ளே தான் நம்ம எடுத்து வந்துருக்கோம். அதுக்கு மேலே நம்பர் கிடையாது. சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மூ இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான். சரிங்களா? அதில் இருக்கிற மூணே நம்பர் மட்டும்தான் ஒரிஜினலாக வின்னிங் நம்பராக ஜென்ரேட் பண்ணி கொடுத்த நம்பர். இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா இன்னொரு மூணு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அது சும்மா ஒரு எக்ஸ்ட்ரா இப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சரிங்களா? அந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு நம்ம முடிஞ்சால் நீங்கள் இல்லைங்க நீங்கள் வின்னிங் நீங்கள் நம்ம நான் கொடுக்குற நம்பர்லேயே உங்களுக்கு வின்னிங் வரும், வராமல் போகாது. அப்படி வின்னிங் வாங்குனீங்கன்னா போட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வேண்டாம்லாம் சொல்லலை. நீங்கள் கொடுக்காமலே நீங்கள் எப்படிங்க நான் கொடுக்குவேன், நீங்கள் வா போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பணம் கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். அப்போ இன்னும் ஈஸியாக இருக்கும். நான் வந்து இப்போயே நீங்கள் கடன் வாங்கி போடுங்க அதெல்லாம் சொல்லவே கிடையாது. உங்களால் முடிஞ்சால் போட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. மூணு நம்பர் வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓரளவுக்கு நான் மேட்ச் பண்ணி கொடுத்துருவேன். சூப்பராக வின்னிங் வரும், அதில் மாற்றமே இல்லை. அதனால தான் ஒரு நூற்றம்பது பேருக்கு மேலே ஜாயின் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஒர்த்தபுளான வின்னிங் கண்டிப்பாக கொடுப்போம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.